ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய நவம்பர் 30ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான அமாவாசையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மேசராசி நண்பர்கள் சந்திக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, மேலும் இந்த நாட்கள் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில மாதத்தினுடைய 11வது மாதம் தாங்க நவம்பர் மாதம். இந்த நவம்பர் மாதத்தினுடைய இறுதியில் நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு அற்புதமான அமாவாசை திதியானது ஆரம்பமாக இருக்குது. ஸோ இந்த அமாவாசை திதி எப்போ ஆரம்பமாகி எவ்வளோ நேரம் முடியுது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். 2024ஆம் ஆண்டு சனிக்கிழமை நவம்பர் 30ஆம் தேதி அதிகாலை 10:47 அமாவாசை திதியானது ஆரம்பமாகி மறுநாள் மதியம், அதாவது 1/12/2024 12:03 வரைக்குமே அமாவாசை திதியானது காணப்படுது. அமாவாசை வழிபாடுகள் செய்யக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த டைமுக்குள்ளே செய்துக்கோங்க. இந்துக்களுடைய முறைப்படி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தாங்க. ஸோ அந்த அமாவாசையை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
பொதுவாக அமாவாசை திதி என்பது மாதம் மாதம் வரக்கூடிய ஒன்று தாங்க. ஒரு மாதத்தில் 15 நாட்களுக்கு ஒரு முறை அமாவாசையாகவும் 15 நாட்களுக்கு ஒரு முறை பௌர்ணமி திதியும் வருவது வழக்கமான ஒன்று தான். இதில் இந்துக்களில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை போன்றவையெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்புடையது அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு மிகவும் ஏற்ற நாளாக பார்க்கப்படக்கூடியதும் இந்த அமாவாசை நாள் தான். அமாவாசை தினத்துல தான் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரும். அதாவது ஒன்றை ஒன்று அவங்க சந்தித்து கொள்ளக்கூடிய காலம்னு சொல்லலாம். அதாவது இந்த நாளில் தாங்க முன்னோர்களும் புண்ணிய லோகத்தில் இருந்து பூமிக்கு வராங்க. அதனால தான் பிதுர் தேவதைகள் என்ற முன்னோர்களை வழிபாட்டு செய்வதற்குரிய நாளாகவும் அவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய நாளாகவும் அமாவாசை நாளானது பார்க்கப்படுது. இந்த அமாவாசை நாளில் இது போல் புதிய காரியங்களை துவங்கணும் அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நிறைய நற்காரியங்களை செய்கிறாங்க. இதனால் தீங்குகளே ஏற்படாதாம். முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய தினம் என்பதால் அது நல்ல நாள் அப்படின்னு தாங்க சொல்லப்படுது.
அமாவாசை அன்னைக்கு உலகை இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி அந்த இடத்துல வந்து ஏற்படுதுன்னு சொல்லலாம். ஸோ ஆன்மீக ரீதியாக மட்டுமல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் இது ஒரு அற்புதமான மாற்றங்களை தரக்கூடிய நாளாக தான் வந்து பார்க்கப்படுது. அந்த நாளில் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து செய்யணும், ஒரு சில விஷயங்களை வந்து செய்யக்கூடாது அப்படின்ற வரைமுறைகளும் வந்து வகுத்திருக்காங்க. ஸோ அதுபடி அமாவாசை நாளில் நம்ம செய்தோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. பொதுவாக நம்ம செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் அதனுடைய நன்மை மற்றும் தீமைகளை வந்து கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்து அதன் மூலமாக நமக்கு தீங்கு விளைவித்துக்க கூடாது இல்லையா? அதனால் எப்போதுமே என்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்றத நம்ம கரெக்டாக வந்து பார்த்துக்கணும். ஸோ அமாவாசையில் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றிலாம் ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்லையே நிறைய பதிவுகளானது கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்குரிய நாட்களில் வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. குறிப்பாக வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் தங்களால் இயன்ற அளவு உணவுகளை அன்னதானம் செய்யுங்க. கூடவே இன்றைய தினத்தில் பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர ஜீவராசிகளுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னமளிங்க. அவங்களுடைய பசியை வந்து போக்குங்க. ஸோ அமாவாசையில் பிதுர் தர்ப்பணம் அப்படின்றதும் அன்னதானம் ஆகியவற்றுக்கும் குலதெய்வத்தம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. முடியாதவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல கூட நீங்கள் செய்துக்கலாம், வீட்டிலும் வந்து செய்யலாம். இவ்வளவு சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அமாவாசை தினத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, அதன் மூலமாக மேசம் ராசி அன்பர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சந்திக்க இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் மேசம் ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் யாருடைய வீடுகளில் அமாவாசை தினத்தில் அமாவாசை வழிபாடுகள் செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. மேசம் ராசி. ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி மேசம் ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கிய இந்த ராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்குள்ள நிச்சயமா இந்த ஒரு விஷயமானது நடைபெறும். அதாவது எப்போதும் மேசராசி என்பர்கள்னு எடுத்துக்கிட்டிங்களா, தீவிர உழைப்பு, அதிக முயற்சி இது போலவே செய்யப்படக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். மனம் மகிழும்படியான சம்பவங்கள் அதிகமாக வந்து நடக்கும். மேலும் மனக்கவலைகளானது குறைய ஆரம்பிக்கும். எல்லா வகையிலுமே மேசராசி என்பர்களே இந்த நவம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. இருந்தாலுமே கூட எல்லா விஷயத்திலுமே நீங்கள் ஒரு கண் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. ஆனால் இந்த நாட்களில் உங்களுக்கு திடீரென செலவுகள் ஏதாவது ஏற்படலாம். நீங்கள் திட்டமிட்டபடி எங்கும் செல்ல முடியாமல் கூட உங்களுடைய பயணத்தில் கூட தடங்கலானது ஏற்படும். ஆனால் அது எல்லாமே வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நடப்பது எல்லாம் நன்மைக்கே அப்படின்ற மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளை மட்டும் நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய மேசம் ராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்களா? இந்த டைமில் நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு கூடுதலான லாபம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேலும் இதற்குரிய தன்னம்பிக்கையும் உங்களுக்கு வந்து ஏற்படும். அதே போல் சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் பொழுது கவனமாக இருங்க. கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒரு முறைக்கு பல முறை வந்து செக் பண்ணிக்கோங்க.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வீண் அலைச்சல்களை எல்லாம் சந்திக்க வேண்டி வரும். அலுவலகம் சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு அடிக்கடி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது குழப்பமானது ஏற்படலாம். ஸோ சொந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய ஆலோசனைகளை வந்து கேட்காதீங்க. முடிந்த அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. மேலும் உங்களுடைய பிரச்சனைகளை மூன்றாம் நபரிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதே சிறப்பானது. அதிலும் குறிப்பாக கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மூன்றாம் நபராக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் தெரிவிக்கக்கூடாதுங்க. ஸோ உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக இடைவெளிகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அதே நேரம் பிள்ளைகளுடைய நலனுக்காக இந்த காலகட்டங்களில் அதிக செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகளானது ஏற்பட இருக்கு. ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிலும் கூடுதல் கவனத்தை வந்து செலுத்துங்க. ரொம்பவே நல்ல மாற்றங்களானது உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாராத பயணத்தில் கூட நிறைய தடங்கல்களானது ஏற்படலாம். ஸோ இதனால் நீங்கள் பயணத்தை முற்றிலுமாக இந்த மாதத்தில் தவிர்த்துக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நம்ம கரெக்டாக பிளான் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு தடங்கள் ஏற்படும் பொழுது மன வருத்தமானது ஏற்பட்டுடும். அதுக்கு என்ன மாதிரியான தடங்கல்கள் ஏற்படும் அப்படின்றத நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதத்தில் தவிர்ப்பதே வந்து சிறப்பானது தான். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் குறிப்பாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா வீண் அலைச்சல் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக வந்து இருங்க. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு நிறைய வாய்ப்புகளை வந்து பெறுவீங்க. அதே போல் சக கலைஞர்களிடம் நிதானத்தை வந்து கடைப்பிடிங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை பெற்றுக் கொடுக்கும். அதே நேரம் மேசராசி என்பர்களே, கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. கோபத்தை குறைத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு பலன் கிடைக்கும். தன்மையாக வந்து பேசுங்க. நிறைய காரியங்களில் வெற்றிகளை எல்லாம் பார்ப்பீங்க. அதே நேரம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எதிர்பாராத செலவுகளானது இருக்குது. அதனால் இந்த செலவுகளை நீங்கள் சமாளித்து தான் ஆக வேண்டும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் தேவையற்ற அலைச்சல்களானது இருக்கும். ஸோ இதெல்லாம் முடிந்த அளவுக்கு குறைத்துக்கோங்க. எல்லா வகையிலையும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. ஸோ அதனால் அதிக அளவு அலைச்சல்கள் எல்லாம் இருக்க வேண்டாம். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய எண்ணம் பார்த்திங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களால் முடிந்த அளவுக்கு உதவிகள் வந்து செய்யுங்க. அதுவும் குறிப்பாக அமாவாசை நாளில் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்குதுன்னா தவறாமல் வந்து செய்யுங்க. உங்களுடைய புண்ணியமானது பெருக ஆரம்பிக்கும். அதே போல் பிரிந்து சென்றவர்கள் கூட நீங்கள் இப்போ வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. முன்னோர்கள் இல்லாத குடும்பங்களில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யாருக்காவது உதவி செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டது அப்படின்னா அமாவாசை அற்புதமான நாளுங்க. அந்த நாளில் உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யுங்க. குறிப்பாக யாராவது ஒருவருக்காவது அன்றைய தினத்தில் அன்னதானம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலே போதும். நீங்கள் எந்த வழிபாடுகளும் செய்ய தேவையில்லை. பசியால் வாடக்கூடியவர்களை பார்த்து நீங்கள் அன்னதானம் செய்து பாருங்கள். உங்களுடைய அனைத்து விதமான கர்மாக்களும் அழிந்து போகும். இது போல் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கவனமாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக வந்து நீங்கள் படிக்கணும். அப்போ தான் கல்வியில் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கானது கிடைக்கும். மேலும் நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க செவ்வாய்க்கிழமைகளில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை அர்ச்சனை செய்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாட்டு செய்துட்டு வாங்க. வாழ்க்கையில் முன்னேற்றமானது ஏற்படும்.
உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக 3, 4 கரெக்டாக நவம்பர் 30ஆம் தேதி அமாவாசை அன்னைக்கு சந்திராஷ்டம நாளாக இருக்குது. ஸோ மேசராசி என்பர்கள் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னாலே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதனால் அமாவாசை நாட்கள்லையும் அமைதியாகவும் மற்றும் கவனமாகவும் இருப்பது நல்லது. இந்த பதிவில் மேசராசி என்பர்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக நியூஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சிறப்பான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.